Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில மோடி ரொம்ப பெரிய ஒரு பார்ஷாலிட்டியை பார்க்குறாரு மேம். கர்நாடகாவுக்கு பேரிடர் இழப்பு தொகையா கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு மேலே கொடுத்திருக்காரு. நம்ம தமிழ்நாட்டுக்கு வெறும் 200 கோடிக்குள்ள கொடுத்திருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க மேம்?
நம்ம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கோம், தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்கிறாங்க, தமிழ்நாட்டை வந்து ஒரு மாநிலமா அங்க வந்து இருக்கிறவங்க ஒரு மக்களா கூட ஒன்றிய அரசு வந்து நினைக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா, அதுக்கெல்லாம் நீங்க ப்ரூஃப் காட்ட முடியுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து வாய்ஸ் அவுடால் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு இந்த செய்தியை பார்க்கும் பொழுது அவங்க எல்லாருடைய வாயும் மூடி இருக்கும். அப்போ ஏன் வந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு அந்த அளவுக்கு 3000க்கு மேல உங்களால ஒதுக்க முடியுது, ஆனா உண்மையிலேயே ஒரு 100 வருஷம் காணாத ஒரு மழை தமிழ்நாட்டுல அப்படியே கொட்டி வெள்ளமா ஓடிட்டு இருந்தப்போ வெறும் 275 கோடியில தான் இது 275 கோடி தான் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா உங்க மனசுக்குள்ள அப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாம் சாவட்டும் அப்படின்ற ஒரு உணர்வு தானே இருந்திருக்கு. சரி, அப்படின்னா கர்நாடகா மேல அவ்வளோ அன்பு மழையா உங்களுக்கு அப்படின்னு கேட்டா இல்ல. என்ன காரணம்னா, இப்போ தேர்தல் நடந்த உடனே அங்க என்ன வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படின்றத ஓரளவு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மோப்பம் பிடிச்சிடுச்சு. மோப்பம் பிடிச்சதுனால அடுத்தடுத்த நிலைகள்ல நமக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஒரு டகால்ட்டி வேலை அப்படின்னும் அந்த மாதிரி டகால்ட்டி வேலையை செஞ்சு எதையாவது ஒண்ணு தக்க வைக்க முடியுமா? ஏன்னா 400 ஜெயிச்சிடுவோம் 400 ஜெயிச்சிடுவோம்னு பேசின வாய் அது. ஆனா இன்னைக்கு வந்துட்டு நிலைமை 150, ஒரு 100லேருந்து 150க்குள்ளதான் அப்படின்ற மாதிரி சுருங்கிடுச்சு. அப்போ அவ்வளோ மோசமான அவமானகரமான ஒரு தோல்வி வேணுமா, ஓரளவு மரியாதை மிக்க ஒரு தோல்வி வேணுமா? இந்த ரெண்டு கேள்விக்குள்ள மரியாதையான ஒரு தோல்வியை ஏத்துக்கலாம் அப்படின்றதுக்காக 3000க்கும் அதிகமான நிதியை வந்துட்டு கோடி நிதியை வந்து கர்நாடகாவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு கொடுத்திருக்கு. அதனால கர்நாடகா மேல அன்பு மழை பொழியறதாகவோ அல்லது அவங்கள மட்டும் மக்களா பாவிக்கிறதாகவோ அந்த மாதிரி எந்த மூட நம்பிக்கைகளுக்குள்ளும் மக்கள் புகுந்து விடக்கூடாது அப்படின்றத நான் இந்த இடத்துல வந்து அழுத்தமா பதிவு செஞ்சுக்க விரும்புறேன். அதனால்தான் தமிழ்நாட்டின் மேல இந்த மாதிரி இவ்வளோ குறைவான ஒரு நிதியை கொடுத்த உடனே இவர் வெங்கடேசன் போன்றவர்கள்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் தங்களுடைய எக்ஸ் தளத்துல அதற்கான விமர்சனத்தை கொடுத்திருக்காங்க. ஏன் இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு செய்யக்கூடியதுக்கெல்லாம் ஒரு விமர்சனத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும்.
என்னடா ஒரு பெரிய 56 இன்ச்சு மோடி அவர்கள் உலக அளவுல வந்து பாராட்டப்படக்கூடியவர், இப்படி ஒரு பிரதமரை இந்த உலகமே பார்க்கல அப்படின்னு வெளிநாடுகள் எல்லாம் வியக்கக்கூடியவர், அவரை நோக்கியே எப்ப பார்த்தாலும் ஒரு விமர்சனத்தை எழுதிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா இதுதான் காரணம் அப்படின்றது இனிமேலாவது இந்த மக்களுக்கு வந்து புரியணும். எந்த மக்களுக்கு அப்படின்னா, இவரை வந்து ஒரு தெய்வமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? மோடியினுடைய மிக முக்கியமான செயல்பாடு என்னன்னா, ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய மதவெறியை தூண்டுவது. அப்புறம் உன்னுடைய மதம் ரொம்ப மோசமான நிலையில, அபாயகரமான நிலையில இருக்கு, அந்த மதத்தை நீ தானே காப்பாற்றணும். மதம் மக்களை காப்பாத்துமா, மக்கள் மதத்தை காப்பாத்துவாங்களா? இன்னும் புரியுற மாதிரி கேட்குறேன். கடவுள் மனுஷனை காப்பாத்துவானா அல்லது மனுஷன் கடவுளை காப்பாத்துவானா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம ஐயோ என் மதத்துக்கு ஆபத்து, அதனால நான் தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்தெல்லாம் தங்க செங்கலை அம்சவங்கெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதனால இனிமேலாவது அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு புத்தி வர வேண்டும். இந்த செய்தியை படிச்சதுக்கு அப்புறமாவது புத்தி வரணும். ஏன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருந்தோம். நமக்கே இந்த அளவுக்கு தான் 500 கூட தொடலை அவங்க கொடுத்த அந்த நிதி அப்படின்றது கோடியை. ஆனா அங்க வெறும் வறட்சிக்காக 3000க்கும் அதிகமான கோடிகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. என்ன காரணம்னா, நான் எப்படியாவது இந்த அரசியல் போட்டியில தேர்தலில் நான் ஜெயிக்கணும், அவ்வளவுதான், வேற அங்க ஒரு விஷயமுமே கிடையாது. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்கள எப்படி மக்கள் வந்து தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, எப்படி அவங்கள தோள்கள்ல வச்சு கொண்டாடுவாங்க? ராகுல் காந்தி அவர்கள் வந்து கர்நாடகாவில் பிரச்சாரம் பண்ணும்போது நமக்கெல்லாம் சிரிப்பு தான் வரும். நாட்டாம படத்துல முதல்ல நாட்டாம வர்றதுக்கு முன்னாடி அந்த சொம்பை கொண்டு வந்து வைப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி பாஜக அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சியில அது வந்துட்டு பாரதிய சொம்பு கட்சி அப்படின்றாரு.
ஓகே, சொம்பு கட்சி.
அதுலயும் சொம்புலையாவது ஏதாவது இருக்காங்க அப்படின்னா இல்ல, அதுவும் காலி சொம்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை வேற கன்னட மொழியில மொழிபெயர்ப்பு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சொம்பை எடுத்து காட்டினோடனே மக்கள் ஓன்னு ஒரு சத்தம் கொடுத்தாங்க பாருங்க. அந்த அளவுக்கு மோடியினுடைய வீழ்ச்சியை கண்ணுக்கு எதிராக நம்ம பார்க்குறோம். அதனால இந்த மாதிரி இந்த கோடிகளை ஒதுக்குறதுனால அந்த மக்களினுடைய வாக்குகளை வந்து அறுவடை செய்ய முடியும் அப்படின்றது பகல் கனவு. அதனால பிரதமர் இனிமேலாவது இத்தனை வருஷமா எதுவுமே தனக்கு தானே செல்ஃப் சென்டர்டு அப்படின்ற மாதிரி தனக்கு தானே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டார். இனிமேலாவது குறைந்தபட்சம் ஒரு மனிதாபிமானத்தோட மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சாருன்னா இந்த மாதிரி பிரச்சாரத்தை எல்லாம் செய்யாம இருப்பதுதான் நல்லது. இனிமேல் போற அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, போற காலத்துக்கு புண்ணியத்தை தேடிக்கோங்கன்னு, அந்த மாதிரி போற காலத்துக்கு ஒரு புண்ணியத்தை தேடிக்கணும்னா இனிமேல் பிரச்சாரம்ன்ற பேர்ல வெறுப்பு அரசியலை கொட்டாதீங்க. பிரச்சாரம் அப்படின்ற பேர்ல அல்லது நலத்திட்டம் அப்படின்ற பேர்ல ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாதிரி, இன்னொரு மாநிலத்துக்கு இன்னொரு மாதிரி, இந்த மாதிரி நடந்துக்காதீங்க.
ஒன்றும் வேணாம், 2 குரங்குகளை ஆய்வாளர்கள் 2 இதில் போட்டு வைக்கிறாங்க கூண்டுல. ஒரு குரங்குக்கு வந்து முந்திரி பருப்பு இந்த மாதிரி கொடுக்குறாங்க, இன்னொரு குரங்குக்கு வந்து வெறும் வெள்ளரிக்காவை வந்து கொடுக்குறாங்க. இந்த வெள்ளரிக்காவை கொடுத்த உடனே முதல் குரங்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா வாங்கிடுச்சு. அப்புறமா எட்டி பார்த்தா பக்கத்துல வந்து முந்திரி பருப்பா கொடுக்குதான். முந்திரி பருப்பா அதுக்கு கிடைக்குதுன்ன உடனே இதுக்கு மறுநாள் வெள்ளரிக்காய் கொடுத்த உடனே இதை அப்படியே தூக்கி அடிக்குது. அப்போ ஒரு குரங்குக்கே இந்த அளவுக்கு இருக்கே, இப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு நீங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு மறுபடியும் நீங்க தமிழ்நாட்டு பக்கம் வர முடியுமா? வந்துருவீங்களா? ஏற்கனவே பாண்டி பஜார் பக்கத்துல நீங்க ரோட் ஷோ நடத்தின அந்த அழகை நாங்க தான் பார்த்துட்டோமே, அது போதாதுன்னு இப்போ இந்த மாதிரியான ஒரு அரசியலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, வரமாட்டோன்னு முடிவு எடுத்துட்டு இந்த மாதிரி செய்றீங்க இல்லையா? அதனால உங்களுடைய தோல்வியை நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. அதனால பக்கத்து பக்கத்து மாநிலங்கள்ல இந்த மாதிரி வந்து ஒரு பாரபட்சனை காட்டுவது என்பது மிக மோசமான இழுக்கான ஒரு அரசியல். அதை ஒரு இந்திய பிரதமர் செஞ்சிருக்காரு அப்படின்றதான் நம்ம எல்லாருக்கும் தலகுனிவா அவமானமா இருக்கு.
இதுல மேம் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கர்நாடகால வந்துட்டு நல்லாவே ஓரளவுக்கு இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப தற்போது மோடி வந்துட்டு முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதிகமா நிறைய பேசிட்டு வராரு. ஏங்க மேம் அவருக்கு இஸ்லாமியர்களோட ஓட்டு வேணாமா, இல்ல ரொம்ப ஓட்டு வங்கி ரொம்ப கம்மியா இருக்கா?
ம்
ஏன்னா இப்ப மறுபடியும் பேசும் போதெல்லாம் என்னோட சகோதர சகோதரிகளே அப்படின்னு பேசிட்டு, நீங்க நம்ம தமிழ்நாடு சைடு பேசும்போது அவரை பேசிட்டு இப்ப திடீர்னு ராஜஸ்தான் அப்படி வட மாநிலம் போன அவரோட முகத்தையே மாத்திட்டாரு.
ம்
மாத்திக்கிட்டு ஃபுல்லா இப்ப போட்டு இஸ்லாமியர்களை பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்காரு. தேர்தல் அறிக்கை வந்து காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்காக தயாரிக்கப்பட்டது. இங்க வந்து ஷரியத் சட்டத்தை எல்லாம் இவங்க இது பண்ண போறாங்க, முத்தாலாக் சட்டத்தில கொண்டு வர போறாங்க, அப்படி இப்படின்னு அமித்ஷா இவங்களும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க மேம்.
ம்
சோ இந்த நிலையில இப்ப கர்நாடகாவில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இவங்க மேல ஒரு கோவத்தை வெளிப்படுத்த மாட்டாங்களா மேம்?
இன்னொரு ஒரு வாக்கு கொடுத்தாரு, அதை வந்து நம்ம பரிசீலனை பண்ணி பார்க்கணும். என்னன்னா, ராஜஸ்தான்ல இந்த மாதிரி பேசிட்டு பக்கத்துல போகும்போது என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்கள்லாம் ஹஜ் பயணம் போறதுக்காக நான் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு தரேன், அது பெண்கள் வந்துட்டு கூட யாராவது இருந்தாதான் போகணும் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு சட்ட வரையறை இருக்கு, ஒரு விதிமுறை இருக்கு. அவங்கள தனியா போற மாதிரி எல்லாம் கூட நான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். மணிப்பூர்லயே பேச்சுவார்த்தை நடத்த முடியலையா, இந்த நாடு விட்டு நாடு போய் இவங்க பேச்சுவார்த்தை நடத்தி இவங்களெல்லாம் வந்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க.
மணிப்பூருக்குள்ளேயே போக முடியாது.
இந்த வாயில வடை சுடுறது இவங்க என்னென்னமோ சுடுவாங்க போல இருக்கு. வாயில வடை மட்டும் இல்லை, இன்னும் என்னென்னமோ எல்லாம் சுடுவாங்க. இப்போ ராஜஸ்தான்ல வந்து இந்த அளவுக்கு உங்களுடைய பெண்களே, மகள்களே, சகோதரிகளே உங்களுடைய தாலியெல்லாம் பறிச்சு கொண்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசின அதே வாய் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பேசுதுன்னா, நான் நீங்க ஹஜ் பயணம் போறதுக்கெல்லாம் நான் வந்து ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு பேசுது. அப்போ அது நாரவாயா இது நாரவாயா தெரியல. இப்போ அங்க அந்த மாதிரி நடந்துதா, ஒண்ணு அந்த மாதிரி நில்லு, ஊ சொல்லு, இல்லாட்டி ஊஹூன்னு சொல்லு, ஊ சொல்றாரு, ஊ சொல்றாரு, இங்க வந்து பாக்குறாரு.
என்ன மேம் பாட
பாருங்களேன், கர்நாடகாவில வந்து மறுபடியும் என்ன பண்றாருன்னா, ஓபிசி உடைய இடஒதுக்கீட்டுக்கார சலுகைகளை எல்லாம் வாரி முஸ்லிம்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு கேட்கும் போதே அப்படியே அப்படியே பொங்குது. ஓபிசியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னும் எப்படி பொங்கும்ல, என்னடா நமக்கான இடத்த கொண்டு போய் அவங்களுக்கு தார வாத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த ஒரு குற்றச்சாட்டை இப்படி அப்படியே வச்சுக்கோங்க. கொஞ்ச நாள் முன்னாடி என்ன ஒரு குற்றச்சாட்டு வந்ததுன்னா, இந்த கச்சத்தீவை கொண்டு போய் தார வாத்துட்டாங்களே, எப்போ எப்பயோ எப்பயோ நடந்த அது வந்து நடந்தது சரின்னு சொல்றதுக்கெல்லாம் நம்ம வரல.
எப்பவோ நடந்த விஷயம்.
காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இந்திரா காந்தி அம்மையார் இருந்த ஒரு காலகட்டங்கள்ல சீனாவினுடைய ஒரு நெருக்கடி ஏற்படும் பொழுது அந்த மாதிரி கச்சத்தீவை கொடுத்து இலங்கையினுடைய ஆதரவை நம்ம பெறுவதற்கான ஒரு அரசியல் சூழல் அன்னைக்கு இருந்தது. அது சரியான மூவா அப்படின்றதெல்லாம் விமர்சனத்துக்கு உட்பட்டது. அன்னைக்கு இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் அப்பொழுது தமிழ்நாட்டினுடைய முதல்வர், அவரே வந்து அதை ஏத்துக்கல. அதற்கான எதிரான ஒரு கண்டனத்தை எல்லாம் எழுப்பி அதுக்கு வந்துட்டு அவங்க நம்ம வந்து தீர்மானத்தையே நிறைவேற்றணும் எதிரா. அதுக்கப்புறமா கைது செய்யப்பட்டாங்க மிசா சட்டத்துல, அது எல்லாமே நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் மிசா சட்டத்துல எல்லாம் கைதாகி சிறைச்சாலையில இருந்து அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு முதல்வராக இருந்திருக்காரு அப்படின்றது ஒரு பக்கம். அப்போ கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டது அப்படின்றத இந்த அம்னீஷியா பேஷண்ட்லாம் ஒரு 50 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு என்ன நடந்திருக்குன்னு பாக்குற மாதிரியே இருக்கு. 10 வருஷம் நீங்க ஆட்சி பண்ணீங்களே, அப்போ கச்சத்தீவுக்கு என்ன செஞ்சீங்க? சரி, கச்சத்தீவை கூட விடுங்களேன், தமிழக மீனவர்கள் பரிதாபமாக கொல்லப்படுறாங்களே, அதுக்காக நீங்க என்ன பண்ணீங்க? அவங்கள வந்துட்டு ஒரு பிணை கைதிகளா புடிச்சிட்டு போறாங்களே, அப்பாவது அந்த இலங்கை அரசோட பேசி நீங்க ஏதாவது அவங்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்தீங்களா? அவங்கள மறுபடியும் திருப்பி கொண்டு வந்தீங்களான்னா ஒண்ணுமே செய்யல. இங்க இருக்கக்கூடிய முதல்வர் கடிதமா எழுதி தள்ளுறாரு, அதுக்கும் ஒரு வழியும் இல்லை அப்படின்றதான் நம்ம பாக்குறோம். அப்புறம் எப்படி வெக்கம் இல்லாம நீங்க கச்சத்தீவை பத்தி நீங்க பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி இருக்கா? அதை வந்து நம்ம கேட்குறோம். அப்போ ஒரு தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னும் பொழுது மக்களை எப்படியாவது திசை திருப்புறதுக்காக, மக்களை வந்துட்டு தன்னை சார்ந்த இல்லாத எதிர்கட்சியின் மேல ஒரு வெறுப்பை உண்டாக்குவதற்காக நீங்க திடீர்னு கச்சத்தீவை எடுத்துட்டு வந்தீங்க. அந்த கச்சத்தீவு என்னாச்சு, பத்தி எரியுமா அப்படின்னு பார்த்தா புஸ்ஸுன்னு அணைஞ்சு போச்சு. சில நேரம் நம்ம பட்டாசு வாங்கும் பொழுது புஸ்வானா அப்படி புஸ்ஸுன்னு வரும்னு பார்த்தா அப்படியே அடங்கி போயிடும் பாருங்க, அந்த மாதிரி அடங்கி போயிடுச்சு. என்னடா பண்றதுன்னு யோசிச்சாங்க. இப்போ இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை நம்ம கையில எடுப்போம். ஏன்னா ஆரம்பத்துல இருந்து இவங்க வந்துட்டு இந்துக்களும் இஸ்லாமியர்களும் எதிரெதிரானவர்கள்னு சொல்லி சொல்லியே வாக்கு கேட்கறவங்க. அதனால இப்போ அதை எடுத்துருவோம். அதுல எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஓபிசி சரியா போய் நம்ம கையை வைப்போம். ஏன் ஓபிசியை போய் தொட்டாரு அப்படின்னு யோசிச்சு பாக்குறேன். அப்பதான் தெரியுது, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு பரவலா எல்லாருமே அழுத்தம் கொடுக்குறோம்.
எல்லா மாநிலங்கள் சரி, மற்ற தலைவர்கள் சரி, எல்லாருமே அழுத்தம் கொடுக்குறோம். ஆனா பாஜக அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லாமலேயே தள்ளிக்கிட்டே போகுது. அப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல அப்படின்றதுனால ஓபிசி பிரிவினர் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க. அந்த அரசியலை இப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ ஓபிசிக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் கிடைக்கும் முழுமையா. அதனால அதை எடுக்காம இருக்கக்கூடிய பாஜக அரசின் மீது ஒரு அதிருப்தியோட இருக்கக்கூடியவர்கள் ஓபிசி பிரிவினர். அப்போ அந்த ஓபிசி பிரிவினரை எப்படிடா நம்ம வசப்படுத்துறதுன்னு யோசிச்சாங்க. இதுக்குன்னே உட்கார்ந்து யோசிச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து யோசிச்சு ஓபிசியுடைய அந்த சலுகைகளை 4% வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துட்டாங்க, முஸ்லீம்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதை கொடுத்தது எப்போ? இப்போ எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்த காங்கிரஸ் கொடுத்துச்சா? இல்லை. யார் கொடுத்தாங்க? 30 வருஷமா அந்த சலுகை என்பது போயிட்டு இருக்கு. அப்போ யார் கொண்டு வந்ததுன்னு பார்த்தா ஆரம்பத்துல காங்கிரஸ் வந்து கொண்டு வந்திருக்கு. அதை செயல்படுத்த முடியல. 1995 வாக்குல தான் தேவகவுடா அவர்கள் வந்து அதை வந்து அமல்படுத்துறாரு. அப்போல்லாம் இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நம்ம பிள்ளைங்கெல்லாம் விளையாடும் போது கேட்கும் இல்லையா, நீ நான் பூ பறிச்சிட்டு இருந்தியா, ஓ என் கையை நான் பூ பறிச்சிட்டு இருக்குமா அப்படின்லாம் சண்டை போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ? எங்க இருந்தாங்க? இந்த உலகத்துல தான் இருந்தாங்களா? இந்தியால தான் இருந்தாங்களா? இல்ல வேற எங்கேயாவது போயிட்டாங்களா? நாடு கடத்தப்பட்டாங்களா? இங்கேயே இருந்திருக்காங்க. சரி, அப்போ கூட கேட்கல விடுங்க. இப்போ 10 வருஷமா ஆட்சி பண்ணீங்கல்ல, இந்த 10 வருஷத்துல நீங்க வந்து என்னைக்காவது இந்த கேள்வியை எழுப்புனீங்களா? இந்த பக்கம் இந்த தெற்கு பக்கத்துல நீங்க எத்தனை தடவை வந்துட்டு போயிருப்பீங்க? திறப்பு விழாக்கு வந்திருப்பீங்க, உங்க ரோட் ஷோக்கு வந்திருப்பீங்க, எல்லாத்துக்கும் வந்திருப்பீங்க. அப்ப ஏதாவது மூச்சு விட்டீங்களா இதை பத்தி? ஒண்ணுமே இல்லை. இப்போ தேர்தல் நேரத்துல எப்படியாவது காங்கிரஸை வந்து வீழ்த்தணும். ஏன்னா காங்கிரஸ் அங்க ஏற்கனவே ஆட்சியில இருக்கு. அதனால காங்கிரசினுடைய வெற்றி வந்து உறுதி. அந்த இடத்துல ஏதாவது கொஞ்சமாவது தாமரை மலர்ந்துடாதா அப்படின்றதுக்காக ஓபிசியினுடைய அந்த ஆதரவை பெறுவதற்காக ஓபிசியுடைய சலுகைகளை கொண்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஏன் வந்து தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை ரொம்ப வன்முறையாளர்களாக சித்தரிக்கிறாங்க அப்படின்றத யோசிச்சு யோசிச்சு பார்க்கும் பொழுது ஒரு கருத்து நமக்கு வந்து முதன்மையாப்படுது. ஏன்னா RSS பொறுத்த வரைக்கும் சாதி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுமானம். சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவான், ஆனா சாதி இல்லாம இருக்க மாட்டான். அப்போ அந்த சாதியை யார் வந்து முற்றிலுமா ஒழிக்கிறாங்கன்னு பார்த்தா இஸ்லாமியர்கள் தான் ஒழிக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு கூட ஒரு தொழுகை நடக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு போனீங்கன்னா யார் முன்னாடி வராங்களோ நேரப்படி அவங்க முன்னாடி நிற்பாங்க. இப்போ நான் வந்துட்டு அந்த பள்ளிவாசல்ல ரொம்ப முக்கியமான நபர்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ நான் தாமதமாக வந்துட்டேன்னா, லேட்டாக வந்துட்டேன்னா, நான் உங்களுக்கு பின்னாடி தான் நிற்கணும். அந்த வரிசையில் நிற்கிறாங்க இல்லையா, அப்போ நான் பின்னாடி தான் நிற்கணும். நான் தான் அங்கே முக்கியமான ஆள், நான் இவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன் அந்த பள்ளிவாசலுக்கு, நான் இந்த பள்ளிவாசலுக்கு வந்துட்டு இந்த விழா நடக்கும் பொழுது நான் தான் முன்னிருந்து செஞ்சேன், அதனால நான் தான் முதல்ல நிற்பேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. இல்லை சாதி வாரியா நான் தான் வந்து உயர்ந்த சாதி, அதனால நான் தான் முன்னாடி நிற்பேன், அதுவும் சொல்ல முடியாது. நம்ம இசை புயல் AR Rahman அவர்கள் ஒரு முறை வந்து இந்த பள்ளிவாசல்ல, மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு போகும்பொழுது அவர் ஏதோ ஒரு அந்த வேலைகளை முடிச்சுட்டு போகும்பொழுது தாமதம் ஆயிடுச்சு. அப்போ கிட்டத்தட்ட செருப்பு போடுறோம் இல்லையா, அந்த இடத்துல தான் அவருக்கு இடம் கிடைச்சிது. அவர் நினைச்சிருந்தா அவங்க எல்லாரையும் மிஞ்சி போய் முன்னாடி உட்கார்ந்துருக்கலாம், யாருமே ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய பிரபலம் அந்த மாதிரி, அவரை பார்த்தாலே வாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மக்கள். ஆனாலும் அவர் அந்த கண்ணியத்தோட என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த செருப்பு போடுற இடத்துல தான் உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த அளவுக்கு பணிவு, அந்த அளவுக்கு சாதியை உடைச்ச பெருமை வந்துட்டு இஸ்லாத்துக்கு உண்டு, அந்த முஸ்லீம்னு சொல்லக்கூடிய அந்த மார்க்கத்துக்கு உண்டு. அதனால இவங்க இந்த ஜாதி அப்படின்ற கட்டமைப்பை வந்து வலுவா வச்சிருக்காங்க இல்லையா, அதை வந்து உடைச்சு போட்டவங்க இவங்க தான். ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து தீண்டத்தகாதவன் வச்சிருக்கான், இந்த இடத்துல தான் வந்து மலம் அள்ளுறவன் வச்சிருக்கான், இந்த இடத்துல தான் வந்து செருப்பு தைக்கிறவன் வச்சிருக்கான், இந்த இடத்துல தான் வந்து கோவிலுக்குள்ள நுழைய முடியாதுன்னு வச்சிருக்கான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குமான்னு கேட்டா இருக்காது. இவர் முகமது நபிகள் ஒரே தெய்வம் தான், அதுவும் வந்துட்டு உருவமற்ற தெய்வம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அங்க வந்துட்டு குறைசி குலம்னு ஒண்ணு இருக்கு, இன்னொரு ஒரு குலம்னு இருக்கு. அந்த குறைசி குலம் வந்துட்டு கொஞ்சம் சாதியால உயர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அவங்க சொல்றாங்க, நீங்க எங்க குலத்துல பிறந்திருக்கீங்க, நீங்க சொல்றதையெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா எங்களுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் நீங்க செஞ்சு கொடுக்கணும். என்னன்னா, இப்ப நீங்க பிறந்திருக்கீங்க இல்லையா, இந்த குலம்தான் உயர்ந்ததுன்னு மட்டும் உங்க வாயால சொல்லிட்டு போயிடுங்க. அப்போ அவர் சொல்றாரு, நீங்க என்னுடைய கருத்தை ஏத்துக்காட்டி கூட பரவாயில்ல, இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து மனசுல எடுக்க வேண்டிய ஒரு கருத்து. நீங்க என்னுடைய கருத்தை ஏத்துக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த ஏற்றத்தாழ்வுகளை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் நபிகள் நாயகம். அந்த வழியில வந்ததுதான் இஸ்லாம். அதனால இஸ்லாத்துல இப்போ ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஒரு தொழிலாளி அல்லது மலம் அள்ளக்கூடிய ஒரு தொழிலாளி, அவன் வந்துட்டு அங்கேருந்து இந்த இஸ்லாத்துல சேர்ந்துட்டான்னா அவன் முதல்ல வந்து அந்த பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சு அவன் வந்து பிரேயர் தொழுகை வந்து நடத்த முடியும். அப்போ இந்த மாதிரி இந்த சாதிய கட்டுமானத்தை எல்லாம் உடைச்சு போட்டுட்டாங்க, அதனால இதை இருக்க விடக்கூடாது அப்படின்றதுதான் RSS சித்தாந்தம். கிறிஸ்தவர்களை கூட விட்டுட்டாங்க. ஏன் கிறிஸ்தவர்களை விட்டாங்கன்னா, கிறிஸ்தவர்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு ரகசிய ஒப்பந்தம் என்னன்னா, நீ என்ன வேணாலும் வச்சுக்கோ, ஆனா சாதியை மட்டும் விடாம வச்சுக்கோ. அதனால நீங்க பாத்தீங்கன்னா உயர் சாதிக்குன்னு ஒரு இது இருக்கும், சர்ச் இருக்கும்.
தாழ்ந்த சாதிக்குன்னு ஒரு ஒடுக்கப்பட்ட சாதிக்குன்னு ஒரு சர்ச் இருக்கும். அதுல வந்து மாறவே இல்லை. வேளாளர்களுக்குன்னு ஒரு இருக்கும். அதனால அவங்களுக்குள்ளேயும் கல்யாணம் பண்ணிக்கும் போது இது எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்குறோம். இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சாதிய ஒடுக்குமுறைகளை, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை அவங்கள ஏத்துக்கிட்டதுனால கிறிஸ்தவர்கள் மேல அந்த அளவுக்கு வன்மத்தை செலுத்துவது இல்லை. ஆனா இஸ்லாத்துல சுத்தமா காலி பண்ணிட்டாங்கடா, நம்ம கட்டமைப்பே போயிடுச்சேடா அப்படின்றதுக்காக தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் வந்து வன்முறையாளர்கள், இஸ்லாமியர்கள் வந்துட்டு எதிரானவர்கள். நிறைய தடவை நம்ம சொல்லும் போது கூட கேட்டிருப்போம். என்னன்னா, அவங்க வந்துட்டு குழந்தை பிறந்தா அழுவாங்க, இறந்து போனாங்கன்னா சிரிப்பாங்கன்னு. ஏன் அப்படின்னு கேட்டா, ஒரு குழந்தை பாவம் பண்றதுக்காக இந்த பூமியில வந்துடுச்சேன்னு நினைச்சு அழுகுறாங்க. செத்ததுக்கு அப்புறம் எப்படி சிரிக்க முடியும்? ஏன் சிரிக்கிறாங்க அப்படின்னா, கடவுளோட போய் சேருதே அப்படின்னால சிரிக்கிறாங்க. உண்மையிலேயே அப்படிதானா அப்படின்னு இஸ்லாமியர்களை கேட்டு பார்த்தா அவங்க சொல்றாங்க, எங்களுக்கும் மனுஷன்னு ஒண்ணு இருக்காதா? நாங்க என்ன மனிதாபிமானம் அற்றவர்களா? ஒரு குழந்தை ஒரு பூமிக்கு வந்திருக்கு, ஒரு புதிய ஜீவன், அது பிறந்தப்போ யாராவது வந்து அழுவாங்களா? நாங்களும் உங்களை மாதிரி தான் மகிழ்ச்சியா கொண்டாடுவோம். ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நாங்களும் உங்களை மாதிரி தான்.
பொய்யா மேம்?
பொய், சுத்தமான ஒரு பொய். அதே மாதிரி இஸ்லாமியர் வீட்டுல வந்து சுத்தமாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை பண்ணி வச்சிருக்காங்க. அப்படிதான் போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இன்னும் கேட்டா சென்னையில நம்ம புதுப்பேட்டைன்னு ஒரு இடம், அந்த இடத்துலதான் பெண்களை எல்லாம் காதலிக்கிற மாதிரி நடிச்சு கொண்டு போய் மதம் மாத்துறாங்க அப்படின்னு.
இதெல்லாம் ரொம்ப நாளா வந்துட்டு இருந்தது மேம்.
நான் கூட அந்த பக்கம் போகும்போது ரொம்ப பதட்டத்தோடயே போடுவேன். ஐயோ எங்க நம்மள மதம் மாத்திருவாங்களோ, தாய் மதத்துல இருந்து போயிடுவோமோ, தாய் மதத்துல இருந்து போயிடுவோமோ. நான் அப்புறமா தான் தெரிஞ்சது இது தாய் மதம் இல்லை அப்படின்றது. ஆனா அங்க போய் பார்த்தா சாதாரண எளிய மக்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி அந்த நாளை கடத்துறதுன்னு சொல்லி வேலை பார்க்கக்கூடிய ஒரு மக்கள். இந்த நம்ம இதுக்கெல்லாம் பைக்குக்கு காருக்கெல்லாம் வந்துட்டு அந்த மாற்று இது ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை விற்கக்கூடிய சாமானிய மக்கள் அவங்க தான் வந்து மதம் மாத்துறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரம். அதனால இவங்க சொல்றது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரம் எல்லாமே நம்முடைய சாதியை இவங்க ஒழிச்சு கட்டிட்டாங்கடா, அதனால இவங்களை இந்த மண்ணில இருந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால ஓபிசியினுடைய ஒட்டுமொத்த சலுகையும் புடுங்கிட்டு போய் இஸ்லாமியர்கள் கிட்ட கொடுக்கல. அந்த இஸ்லாமியர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட இந்த 4% ஒதுக்கீடு அப்படின்றதும் இன்னைக்கு நேத்து வந்தது இல்லை, 30 ஆண்டு காலமாக பின்பற்றப்பட்டு வரக்கூடிய ஒரு செய்தி தான். ஆனா இப்போ இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா இதையும் எடுத்து உங்களுக்கு கொடுத்துடுவோம் அப்படின்னு மறுபடியும் அந்த மதத்தை போட்டு பிராண்டுறாங்க பாருங்க. அதாவது புண்ணு ஆற விடாம எடுத்து எடுத்து பார்க்குமா, குரங்குக்கு மட்டும் புண்ணு வந்துருச்சுன்னா
அந்த பக்கம் எடுத்து எடுத்து பார்க்குமா, ஆறிடுச்சா இல்லையா, பக்கு இருந்தா தானே ஆறும், அது அந்த பக்கம் பிராண்டி பிராண்டி பார்க்குமா. அந்த வேலையைத்தான் இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசு ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கு. அதனால இந்த இடஒதுக்கீடு அப்படின்றது வந்து இவங்களுக்கு சுத்தமா எடுத்துட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இவங்களுக்கு நிர்கதியா அனாதையா அம்போன்னு நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா மத நல்லிணக்கம் கொண்ட நம்ம நாட்டுல அது நிச்சயமாக நடக்காது.
கண்டிப்பாங்க மேம். உங்களுடைய இந்த கருத்துக்கும் உங்களுடைய இந்த நேரத்துக்கும் எங்களுடைய நன்றிகள்.